السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين ما بعد غني مرندي الله ونلدي عرلي الله نماني ورميدهم إلا نيرتهم إلا نليهم ملوكاً أبواي الله ونقواناً இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நம்மை படைத்து பரிபாலித்து வளர்ப்பவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும் அல்லாஹ் நம்மை வளர்க்கவில்லை என்றால் நம்மை பாதுகாக்கவில்லை என்றால் நிச்சயம் நாம் மிகப்பெரிய நஷ்டவாளியாக மாறிவிடுவோம் அல்லாஹ் அல்லாவிடத்திலே நாம் எல்லா நிலையிலும் நம்முடைய எல்லா காரியத்தையும் அவனிடத்தில் ஒப்படைக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் பொழுது அம்ரி இலை அல்லா என் காரியங்கள் அனைத்தையும் உன்னிடத்தில் ஒப்படைத்தேன் என்று அபிஸ்ராஸ் அவர்கள் ஒரு துவா சொல்லிக் கொடுத்திருக்கின்றார் அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய எல்லா காரியத்தையும் இடத்தில் ஒப்படைப்போம் எல்லா நிச்சயம் பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையும் இருக்க வேண்டும் நேற்று இந்தியாவில் குஜராத்தில் ஏற்பட்ட விமான விபத்து ஒரு சில நிமிடங்களில் ஏறி அமர்ந்த ஒரு சில நிமிடங்களில் அது பறந்த மூன்று நிமிடத்துக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய விபத்துக்குள்ளாகி ஒரே ஒரு நபரை தவிர மீது இரநூத்தி நாற்பத்தோரு நபர்கள் இறந்திருக்கின்றார்கள் அனைவரும் மனிதர்கள்தான் அல்லாவின் நடிகார்கள் தான் ஆதமர் நபீனா அனை இஸ்லாமுடைய பிள்ளைகள்தான் உயிர் உயிர்தான் மரணம் மரணம்தான் நிச்சயம் அந்த குடும்பத்தார்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பெயரிழப்பு தான் நாம் இந்த துக்கத்தில் நாம் அனைவரும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் அவர்களுக்கு முடிந்தால் ஆறுதல் கூற வேண்டும் அந்த குடும்பத்தார்களுக்கு நாம் உதவ வேண்டும் அல்லாஹ் தாலா உண்மையில் எல்லோரையும் இது போன்ற கொடூரமான விபத்துக்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று நாம் துவா செய்வோம் குறிப்பாக நமக்கு எல்லா விஷயங்களிலும் நம்முடைய நாயக சுதே கரீம் முஹம்மது முஸ்தபா சல்லாஹூ அனை வசமர்கள் நிறைய நமக்கு சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள் அது குறிப்பாக நாம் பாதுகாப்பு பெற வேண்டிய பல விஷயங்களில் ஒரு விஷயம் சொன்னார்கள் இப்படி அல்லாஹும் இந்த துவாவை அவர்கள் அதிகமாக கேட்டிருக்கின்றார்கள் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டிய துவா அதுவும் குறிப்பாக பயணம் செய்யக்கூடிய மக்கள் இதை கேட்க வேண்டிய துவா இருக்கும் நான்கு விஷயங்கள் ஒன்று மேலிருந்து பில்டிங் இடிந்திரம் மேல் விழுவது இரண்டாவதாக நாம் கீழே விழுந்து இறந்து போவது மூன்றாவதாக தண்ணீரில் மூழ்கி இறந்து விடுவது நான்காவதாக தீயில் கருக கருகுவதை கருவதை விட்டு பாதுகாப்பத்தில் இருக்கின்றார் என்று சாதாரணமாக பார்க்கின்றோம் எங்கேயோ அமர்ந்து கொண்டிருப்போம் நமக்கு மேலாக ஒரு பில்டிங் நமக்கு மேலே விழுந்து வரணமடையக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம் இதோ நேற்று நடந்த அந்த விபத்து பொதுவாக விமான விபத்துக்கள் கடலுக்குள்ளாக ஏற்படும் இங்கே புறப்பட்ட உடனே விழுந்ததன் காரணமாக ஒரு கல்லூரி விடுதிகளை விழுந்து அதில் உள்ள ஐந்து மாணவர்கள் இறந்ததாக செய்து வருகின்றன பல்லாவிடத்தில் நாம் எல்லா விதமான நம்முடைய முன்னால் பின்னால் இடது வலது கீழே மேலே எல்லாவற்றையும் விட்டு பாதுகாப்பு தேட ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் மஹ்பல் மீன் பைனா அமீன் பைனா ஐதீனா அமீன் ஹல்ஃபீனா வாங்கி எமீனா வாங்கி ஷிமாலினா அமீன் ஃபவுகீனா அபிசாஸ் அவர்கள் இந்த துவாவை மேலே கீழே இடது வலது எல்லா புறத்திலிருந்தும் பாதுகாப்பு அல்லா இடத்தில் கேட்டிருக்கின்றார் நாம் அதிகமான முறையில் இந்த துவாவை உதவும் அல்லாஹு தாலா இருந்து தீயில் இறந்து போவதை விட்டும் தண்ணீர் மூலி இறப்பதை விட்டும் நமக்கு மேலாக ஏதாவது ஒரு பில்டிங் நமது மேலே விழுந்து நாம் இறப்பதை விட்டும் நாம் கீழே விழுந்து இறப்பதை விட்டும் அல்லா நம்மை பாதுகாத்து கண்ணியமான ஒரு முகத்தை ஒரு அத்த இல்லா இல்லாபான் தோ முஸ்லீமுன் நீங்கள் முஸ்லீமாகத்தான் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றானே அந்த அடிப்படையில் நாம் எல்லாம் முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் அதற்குரிய வழிகள் என்ன அதற்குரிய வாய்ப்பு என்ன அதற்குரிய பாதை என்ன அந்த பாதையை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கொண்டு நாம் வாழ வேண்டும் மேலும் குறிப்பாக பிரயாணம் செய்யும் பொழுது அதற்குரிய இரண்டக்கா துருவது அதற்கான நிறைய துவாக்கள் இருக்கின்றன அந்த ஒழுக்கத்தை பேணுவது இதையெல்லாம் செய்து நாம் பயன் பயணம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நிச்சயம் நம்மை பாதுகாப்பான் இதுபோன்று விபத்தை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக கேட்ட துவாக்கடை அதிகமாக நாம் துவா கேட்டுக்கொள்வோம் அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன் அல்லாஹி சிறந்தவன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்ல வரகா